Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரீசெண்டாக நாகர்கோவில் போயிருந்தேன். நாகர்கோவில் போயிட்டு வர வழியில் ஒரு ஆட்டோவில் மாஸ்டர் நெருப்பில் விளையாடிட்டு இருந்தார். சரி, பக்கத்தில் போய் என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
பன் புரோட்டா. இந்த பன் புரோட்டா சாப்பிட மதுரை தான் போகணும்னு நினச்சேன். நம்ம நாகர்கோயிலே பன் புரோட்டாவா?
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த கடை கரெக்டாக வெட்டினமடம் சர்ச்சுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஆட்டோவில் இருக்குது. சாயங்காலம் 5 மணிலேருந்து 11 மணி வரையும் இருக்கும். எப்போவும் நல்லா கூட்டமாக இருக்குது. நான் போன நேரமும் நல்லா கூட்டமாக இருந்து. இந்த வீடியோ ப்ரமோஷனுக்காக இல்லை. எனக்கு பன் புரோட்டானாவே மதுரையில் தான் இருக்கும்னு ஒரு இது, நம்ம நாகர்கோயில்னு இருக்கவே எனக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருந்து. அதனால் நான் வாங்கி பார்த்தா அதுக்கான ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு தரப்போகிறேன்.
ஆஹா.
புரோட்டா மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸு, சிக்கனை இப்படி முழுசாக பொரித்து வாங்கிக்கலாம், தனியாகவும் வாங்கிக்கலாம். பக்கோடா பீஸ் பொரித்து வச்சுக்கிறாங்க. நாங்கள் வீட்டுக்கு புரோட்டா, பீஸு, சிக்கன் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஒரு புரோட்டாவோட ரேட் வந்து 10 ரூபா, பீஸ் 100 ரூபா, சிக்கன் ஒன்று 80 ரூபா, பக்கோடாவும் 80 ரூபா. நாங்கள் பக்கோடா வாங்கலை. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நார்மல் புரோட்டாவே 10 ரூபா. அப்போ பன் புரோட்டான்றது 10 ரூபான்றது ஒர்த்து தான் என்னை பொறுத்த வரையும். புரோட்டா சாப்பிடவும் நல்லா இருக்குது. சிக்கன் பொரிச்சது பீஸும் நல்லா இருந்து. அப்புறம் என்னங்க, நாகர்கோவிலே இருந்துக்கிட்டு பன் புரோட்டா சாப்பிடலாம். நாகர்கோவிலில் 2 ரூபா புரோட்டா விற்கிற கடை வீடியோவும் போட்டிருக்கேன். இதுக்கு எண்டு ஸ்க்ரீனில் நான் தரேன், அதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
வரட்டா.